இந்த மாதிரி தான் ஊற்றி ஊற்றி குடிக்கிறாங்க. அதுவும் பொம்பளைங்களுக்கு சொல்லி போ தரப்போகிறேன் இன்றைக்கி. அந்த மந்திரத்தை சொல்லி குடித்தவங்களை தூக்கி ஒரே குலுக்கு குலுக்கினீங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கணும். சாதாரணமாக பாருங்கள், இப்படி வச்சு எத்தனை முறை குலுக்கினாலும் அதில் எதுவும் நடக்காது. ஆனால் இந்திரஜித் சுவாமிஜி சொல்கிறேன், அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, வந்து கற்றுக்குங்க. இங்கே பாருங்கள், நேராக வந்து இதை வந்து இப்படியே மூடிட்டு பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டராக மாறிடும். அந்த நாத்தமும் இருக்காது, கலரும் இருக்காது. சும்மா எடுத்து குலுக்கினீங்கன்னா மாறாது. வந்து மந்திரத்தை கற்றுங்க, உலகத்தை மாற்றுங்க. இந்திரஜித் சுவாமிஜியின் காலை வணக்கம்.